நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். இது வந்து பார்ட் 2ங்க. பார்ட் 1 வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த பார்ட்டில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம அழகர் ஆண்டாள் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. எங்கிட்டு பார்த்தா ஆதியும் அழகருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம தர்மலிங்கத்தை எதிர்த்து நம்ம இவர் இருக்காங்கல்ல, ஆண்டாள் இருக்காங்கல்ல, அழகர் வந்து வீட்டுக்குள்ளேயே கூட்டு கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. இந்த பார்ட்டில் பார்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீ ஒழுங்கா என் கூட வீட்டுக்கு வாடா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னாலாம் வர முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோடி அப்படிங்கிற மாதிரி அழகர் சொன்னோன்னே இப்போ 10ன்னுவேன், ஒழுங்கா நீ வரலைன்னா இங்கே நடக்கிறதே வேறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் முடிஞ்சதை பாருடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 1 2 அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக எண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னடி மெதுவாக எண்ணிக்கிட்டு இருக்க, வேமா என்னடி 10 11 12 அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி 20 இப்போ என்ன பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நோக்க வருற மாதிரி டக்குன்னு கழுத்தில் ஒரு குத்து குத்திடுறாங்க. அவருக்கு பார்த்தா கழுத்து வந்து திரும்பிக்கிறது. இடுப்பில் ஒரு குத்து குத்திடுறாங்க, இடுப்பு பிடிச்சிக்கிறது. இப்போ வரையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எப்படி வர்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானே தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போனோடனே இவன் எதுக்கு இங்கே கூப்பிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல தர்மலிங்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் தானப்பா சொன்னீங்க, என்னோடய விருப்பம் தான் எல்லாம்னு சொன்னீங்களப்பா, அதனால தான் அவனை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது, அதான்ப்பா கூப்பிட்டு வந்துட்டேன், அவனும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டான்லப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து தர்மலிங்கத்தால் எதுவுமே சொல்ல முடியல. ஆமாம் ஆமாம் உன்னோட விருப்பம் தான் என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பி போகிறாங்க. சரி இப்போ எடுத்து விடு, நான் எவ்வளோ நேரம் இப்படியே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அழகர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக என் கூட சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லு, அது மட்டும் இல்லாமல் பாட்டி மேலேயே சத்தியம் பண்ணு, நான் எடுத்து விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது பாட்டி மேலேயா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் எப்போ பார்த்தாலும் பாட்டி பாட்டி தான் சொல்லிட்டு உருகிட்டு இருக்க, ஒழுங்காக சத்தியம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டி மேலேயே வந்து சத்தியம் பண்ணுற மாதிரி காட்டிக்கிறாங்க. சரி எடுத்து விட்றேன் இப்போ எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கழுத்தில் இடுப்பில் வந்து சுளுக்கெல்லாம் எடுத்து விட்ற மாதிரி காட்டுறாங்க. எடுத்து விட்டோடனே பாத்தியா எனக்கு என்னையவே நீ தூக்கிட்டு வந்துட்டேல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அடிக்க போகிறாங்க. திருப்பி இடுப்பில் நறுக்கு நறுக்கு குத்துறாங்க. ஏ என்னடி இது வித்த, இது ஒரு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒழுங்காக மூடிக்கிட்டு என் கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு, அதை தவிர உனக்கு வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா இவங்க வராங்க. ஆதி வந்து வீட்டுக்குள்ளே வராங்க. பாரதி அழகரங்க உடனே வீட்டுக்கு அனுப்பணும், பாட்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் அவரா, அவர் அங்கே போயிட்டாரே, ஆண்டாள் வந்து செண்டு தூக்கா தூக்கிட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது தூக்கிட்டு போயிட்டாளா, என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, அம்மா இப்போ நீங்கள் தான் ஆண்டாள், அப்பா தான் அழகர், நடிச்சு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி வாங்க இந்த டேபிளில் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உட்காடுறாங்க. சரி இப்போ வந்து நான் வந்து வரமாட்டேன், வீட்டுக்கு வரமாட்டேன் நீங்கள் சொல்லணும், சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் நான் வந்து வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம ஆதி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னது வரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேலை வரிஞ்சு கட்டிட்டு கழுத்தில் நங்கு நங்குன்னு குத்திடுறாங்க. இது என்ன பாரதி, பாரதி கழுத்து வலிக்கு கழுத்து வலிக்குன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நீங்கள் தானே கேட்டீங்க எப்படி அவன் அழகரை வந்து தூக்கிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு, இப்படி தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு நீங்கள் வாயாலே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி சொல்கிறாரு. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த இடத்துல வந்து நம்ம தமிழ் வந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏ ஒழுங்கா எடுத்து விடுங்க பாரதி, எடுத்து விடுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து எப்பா இந்த வம்புக்கு நான் வரல, நான் விளாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சரி எடுத்து விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தில் போய் முத்தம் கொடுக்காங்க. இது என்னங்க முத்தம் கொடுக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, முத்தம் கொடுத்தா இதெல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா அப்போ நான் சரியாகலை இன்னும் கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, அளவுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது, அளவுக்கு அதிகமாக கொடுத்தா அமிர்தமும் நஞ்சு சொல்லியிருக்காங்க, அதனால் போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாரதி வந்து அந்த நோக்கு வர்மத்தை வந்து எடுத்து விட்ற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா ஆண்டாள் அழகரை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அழகர் வந்து அந்த இடத்துல இவ எப்படி நம்ம கூட இருந்தா இவ எப்படி இந்த நோக்கு வர்மத்தெல்லாம் கற்றுக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, ஒழுங்கா என் கூட சேர்ந்து வாழணும், அதை தவிர எனக்கு ஒரு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உன் கூடயா, உன் கூடலாம் சேர்ந்து வாழ முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு வேறு வழியே இல்லை ராஜா, ஒழுங்காக சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சேச்சே, உன்னை எதுக்கு பிளாக்மெயில் பண்ண போகிறேன்? ஏய் அழகர், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பாட்டி வந்து ஜோசியக்காரை பார்க்க போயிருக்காங்களாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாட்டி ஜோசியக்காரை பார்க்கட்டும் இல்லை புரோக்கரை பார்க்கட்டும், எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது, நான் கீழே போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் எடுத்து போட்டு அவர் கீழே படுக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் மேலே வந்து படுறா, என்னடா கீழெல்லாம் படுக்கிற, நம்ம தான் இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் ஃபஸ்ட் இருந்த மாதிரி கீழேயே படுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நாளைக்கு கூட நல்ல நாள் இருக்காண்டா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நீ என்ன சொல்ல வர எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு, கொஞ்சம் நேரம் அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம அழகர் சொல்கிறாங்க. டேய் உன்னை தூக்கிட்டு வந்தல, எனக்கு காலு இடுப்பெல்லாம் வலிக்கிறா, சுளுக்கெடுத்து விட்றா அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ கூப்பிட்டு பார்க்காங்க. அதெல்லாம் வர முடியாது, நான் கீழேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி நானும் கீழே வந்து படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து படுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. திடீர்னு நைட்டு எழுந்திரிச்சு நம்ம அழகர் வந்து ஆண்டாளை பார்க்காங்க. அவ்வளோ அழகாக இருக்காங்க. அதை பார்த்துட்டு, ஏய் தர்மலிங்கம் பெற்ற தங்கமே, இவ்வளோ அழகாக இருக்கேடி, நீ எப்போ அழகாக இருக்க தெரியுமா, தூங்கும்போது தான் அழகாக இருக்க, ஏன்னா பகலில் உடனுடன் பேசிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப கொஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி இதுக்கு மேலே உன் பக்கத்தில் பார்த்தா என் மனசு என்கிட்ட இருக்காது, நான் கட்டிலுக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிலுக்கு கிளம்புறாரு. டேய் மூடிக்கிட்டு பக்கத்தில் படுறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆண்டாள் வந்து தூக்கத்தில் பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.